Hi friends, welcome to R S healthy kitchen. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, எந்த வித கறி பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் சரி, எண்ணெய் பிசுக்கான பாத்திரமாக இருந்தாலும் சரிங்க, பளபளன்னு ஆகிடும். அது என்னன்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இது கூட அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் ஒரு அருமையான நான்வெஜ்ஜில், அதாவது இறால ஒரு காரக்குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் இருக்கும், கிளிக் பண்ண என்னோடய வீடியோஸில் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி வெங்காயம் அதிகமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் அகலமான ஒரு ட்ரேலையோ இல்லைனா வந்து அகலமான ஒரு பாத்திரத்துலேயோ போட்டு வைங்க. போட்டு வைக்கும்போது இதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். ஏதாவது ஒரு வெங்காயம் வந்து நமக்கு அழுகியிருக்கா என்ன ஏது எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது மாதிரி இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடலாம். எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி இருக்குல்லையே, நம்ம சாப்பாட்டு அரிசியோ இல்லை எந்த அரிசினாலும் நீங்கள் இதில் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பரை நீங்கள் இது மாதிரி நீங்கள் கசக்கி என் ஒரு ஒரு பக்கமாக நீங்கள் நாலா பக்கமோ இல்லை வந்து எல்லா பக்கமும் நீங்கள் இது மாதிரி வச்சிட்டிங்கன்னும் போது நமக்கு வெங்காயம் வந்து அழுகாதுங்க. ஏன்னா நமக்கு அந்த ஈரப்பதத்தை இந்த பேப்பர் வந்து நமக்கு உறிஞ்சிரும். அதனால் சீக்கிரமாக அழுகி போகாது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நியூஸ் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த நோட் புக்கோட பேப்பர் இருக்குல்ல, அதை கூட நம்ம வைக்கலாங்க. நீங்கள் அதுவும் வச்சு பாருங்கள், நமக்கு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக வாங்கிட்டிங்கன்னா இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், சீக்கிரம் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் முட்டை நம்ம வாங்கி வைக்கும் போது நமக்கு சீக்கிரமாகவே கெட்டு போயிடுங்க. அது வந்து எப்படி நம்ம பாதுகாப்பாக வைக்கலான்றதை இந்த நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது இது மாதிரி நீங்கள் முட்டை அதிகமாக வாங்கிட்டீங்க அப்படின்னும் போது இது மாதிரி ட்ரே நீங்கள் ஆன்லைனில் வாங்கினா இது மாதிரி ட்ரே கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது அதை தூக்கி போடாதீங்க. இது மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எடுத்து நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ட்ரேயில் வச்சு நான் வைக்கிறேன். நீங்கள் கீழே கூட வைக்கலாங்க, ஆனால் தண்ணி படாமல் பார்த்துக்கணும். இது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இதை மூடியும் வைக்கலாம். மூடி வைக்கும்போது மேலேயும் நம்ம முட்டையை அடுக்கிக்கலாங்க. இப்போ இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி முட்டையை மேல் பக்கத்தில் கூர்மையாகவும் கீழ் பக்கத்தில் நல்லா குண்டாக இருக்கும் இல்லையா, அதை கீழ் நோக்கியே நம்ம வைக்கணுங்க. இது மாதிரி வச்சாலே நமக்கு முட்டை கெட்டு போகாது. இப்போ வந்து வெயில் காலம் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேங்க. எண்ணெய் வந்து எந்த சமையல் எண்ணாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து கையாலேயோ இல்லைன்னா ஏதாவது ப்ரெஷ்ஷாலேயோ நீங்கள் மேலே அந்த முட்டைக்கு மேலே நல்லா அதை அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வைக்கும் போது முட்டை வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணும்போது முட்டை பார்த்திங்கன்னா நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்திங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு முட்டையை யூஸ் பண்ணாதீங்க.
நீங்கள் வெளியிலே வச்சு இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இருந்தாலுமே நீங்கள் ரொம்ப நாளைக்கு முட்டையை வச்சுக்காதீங்க, சீக்கிரமாக நீங்கள் காலி பண்ணிவிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டையை வாங்கிக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விறகெல்லாம் இருக்கிற கறி துண்டு தாங்க. இது மாதிரி உங்களுக்கு கிடச்சிதுன்னா இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துண்டு சின்னதாக ஒரு பவுல்லையோ இல்லை பிளாஸ்டிக் பவுல் எதுனாலும் சரிங்க, அதை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோம் வச்சோன்னும் போது நமக்கு ஸ்மெல்லாம் எதுவும் வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம். இது எல்லாமே நல்லா இழுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே கறி துண்டு வச்சு தான் நம்ம ஒரு ஒரு பவுட்ரு நம்ம செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு துண்டு நான் எடுத்திருக்கேங்க. இது மாதிரி உங்களுக்கு கறி துண்டு கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த தேங்காவோட ஓடு இருக்கு இல்லையா, நீங்கள் அதை கூட நல்லா நீங்கள் நெருப்பில் வச்சு நல்லா அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஜெலிச்சு நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி ஜெலிச்சு எடுத்துக்கலாம். ஜெலிச்சு எடுத்துட்டு இதில் நான் வந்து லெமன் வந்து ஒரு லெமன் வந்து சேர்க்க போகிறேங்க. உங்ககிட்ட லெமன் இல்லை, உங்களுக்கு லெமன் வேணாம் அப்படின்னா நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்துட்டு இந்த கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. அதை அதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த லெமனை வந்து நல்லா அதை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வித கறி பிடிச்ச பாத்திரத்துலேருந்து நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா செம்பு பாத்திரமும் சரிங்க, எல்லா பாத்திரத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லாவே நமக்கு பல பலன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து புது தோசைக்கல் தாங்க வாங்கி எனக்கு இது ஒரு மாதம் ஆயிருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா பின்னாடி நமக்கு இது மாதிரி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த பவுட்ரு நான் வந்து அந்த கறி துண்டு இருக்கு இல்லையா, அதை தூள் பண்ண பவுட்ரும் லெமனும் கலந்த பவுடர் தான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து சபீனா சேர்த்துக்கிறேங்க. எங்கள் வீட்டில் சபீனா தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் என்ன விம் லிக்விடோ இல்லை என்ன நீங்கள் பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சபீனா சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நான் ஒரு இரும்பு நார் தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம இதை தேய்ச்சிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பேக் சைடு அப்படின்றதுனால தான் நான் வந்து இரும்பு நார் எடுத்துருக்கிறேன். ஃப்ரண்ட்டில் நீங்கள் தோசைக்கல்லை தேய்க்கும் போது இதை வச்சு தேய்க்கக்கூடாதுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து தேய்ச்சி காட்டுறேன். உங்களுக்கு என்ன அருமையாக நமக்கு அந்த கருப்பு அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிடுதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு நான் இப்போ கழுவி காட்டுறேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி நீங்கள் பால் பாத்திரத்துலேருந்து கறி பிடிச்ச பாத்திரமும் சரி, இந்த குக்கர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப நாள் ஆச்சுன்னா அடியில் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் வந்து இந்த பவுட்ரு வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இந்த ஓரத்தெல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் நான் தேய்ச்சி காட்டுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா அதையும் நான் வந்து அந்த பவுட்ரு வச்சு நான் தேய்ச்சி காட்டுறேங்க. நீங்கள் லெமன் இல்லைன்னா வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிலருக்கு வினிகர் ஸ்மெல் பிடிக்காது இல்லையா, அதனால் லெமனும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் புளிச்ச மாவு இருக்கு இல்லையா, நம்ம புளிச்ச மாவு தோசை மாவு, அதை கூட சேர்த்துட்டு நீங்கள் தேய்க்கும் போது இன்னும் நமக்கு நல்லா பளபளன்னு ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, சுத்தமாக நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. கொஞ்சமாக ஓரத்தில் இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியுது பாருங்கள். நமக்கு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம வந்து அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு குக்கரையும் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இப்போது நம்ம இந்த குக்கரோட பேக் சைடு நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா எப்போவுமே குக்கரோட பேக் சைடில் தான் நமக்கு கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஜிகுண்டு மாதிரியும் எண்ணெய் பிசுக்கு மாதிரியும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுங்க. இப்போ பாருங்களேன், இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் என்ன நமக்கு பளபளன்னு இருக்குது. அந்த குக்கர் பார்த்திங்கன்னா பேக் சைடு நல்லாவே நமக்கு க்ளீன் ஆகிட்டு வந்திருக்கு. இது நீங்கள் இந்த கறி பிடிச்ச பாத்திரம் ஒண்டி இல்லைங்க, நம்ம நார்மலாக வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற சொம்பு, டம்ளரு, தட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட நம்ம வாஷ் பண்ணலாங்க. நல்லாவே நமக்கு பளபளன்னு இருக்கும். நீங்கள் சபீனா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த பவுடரை நீங்கள் நல்லா தூள் பண்ணிவிட்டு சபீனா கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி கலந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும் போது நமக்கு பாத்திரம் எல்லாமே நமக்கு பளபளன்னே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது காரக்குழம்பு. இது பார்த்திங்கன்னா நம்ம எறா வச்சு நம்ம காரக்குழம்பு பண்ண போகிறோங்க. செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, வெந்தயம், ஒரு நாலு பூண்டு, கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துட்டு நல்லா அது புரிஞ்சு வரட்டும். புரிஞ்சதும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா அதை கட் பண்ணி சேர்த்துக்கிறாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நான் எறா பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே வந்து அதில் இருக்க நரம்பு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ரெண்டுமே சம அளவு தாங்க எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கிறத விட நல்லா அதை இடிச்சிட்டு ரெண்டுமே அப்படி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன், கொஞ்சம் கலருக்காக. தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை நான் வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் தக்காளி இது மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதுக்கு தான்.
இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நான் சேர்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் புளி கலந்து வச்சுருந்தேங்க. அதாவது ஒரு கோலி குண்டு சைஸுக்கு புளி கொஞ்சமாக இருந்தாலே போதும், நிறைய வேண்டாம். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்னஸ் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோ. நான் ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அது கொதிக்கட்டோங்க. நல்லா கொதித்ததும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா அதில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த எறாவை பார்த்திங்கன்னா இந்த எறாவில் கொஞ்சமாக நான் உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், அதாவது வெறும் மிளகாத்தூளில் சேர்க்குறேங்க. லைட்டாக தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு சும்மா இதை கலந்து வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் கலந்து வச்சு போடும்போது நமக்கு எறாவும் நல்லா வந்து காரம் உப்பெல்லாம் நல்லா உரைக்கும். அதுக்கு தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழம்பு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு நமக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த எறாவையில் சேர்த்துக்கலாங்க. எறாவை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க. எறா வந்து நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும் இல்லையா? நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் நல்லா படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாங்களா. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் நம்ம இதை மூடி வைக்கலாம். மூடி வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த காரக்குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. இட்லிக்கும் சரி சாதத்துக்கும் சரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நமக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. லாஸ்ட்டாக நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எறா வந்து நார்மலாக செய்வோம் இல்லையா, அப்போ நம்ம மிளகுத்தூள் சேர்ப்போம், அதனால தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது ஒரு மாதிரி ஒரு கவுச்சி ஸ்மெல் வரும், அதுக்கு தான் மிளகுத்தூள் அதிகமாக சேர்ப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் காரக்குழம்பு செய்யும்போது ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே வராதுங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். ஒரு அருமையான காரக்குழம்பு, இறால் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பார்த்த இந்த ரெசிபியும் இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.